ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் யாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 11. தேவேந்திரன் அசுரர்களை அழித்தல் என்னும் தலைப்பில் பதம் 9. நாவயம் மன்யமானானாம் ஆத்மானம் தத்ர சாதனம் கிரோவாக சாது சோச்யானாம் கிருஹ்ணீமோ மர்ம தாடனா. வேர்ட் பை வேர்ட் மீனிங். ந இல்லை, வயம் நாங்கள், மன்யமானானாம் கருதுபவர்கள், ஆத்மானம் ஆத்மாவை, தத்ர வெற்றி அல்லது தோல்வியில், சாதனம் காரணம், கிர சொற்களை, வ உனது, சாது சோச்சியானாம் சான்றோர்களால் அனுதாபப்பட வேண்டியவர்கள், கிருஹ்ணீம ஏற்க, மர்மதாடனா இதயத்தை வருத்துகின்ற. டிரான்ஸ்லேஷன். உங்களுடைய புகழுக்கும் வெற்றிக்கும் நீங்களே காரணம் என்று தேவர்களாகிய நீங்கள் நினைக்கிறீர்கள். உங்களுடைய அறியாமையைக் கண்டு சான்றோர்கள் அனுதாபப்படுகின்றனர். ஆகவே உங்களுடைய வார்த்தைகள் இதயத்தை துன்பப்படுத்துவதாக இருந்தாலும் அவற்றை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். பதம் 10. ஸ்ரீ சுக உவாச்ச இதி ஆக்ஷிப்ய விபும் வீரோ நாராசைர்வீரமர்தனக ஆகர்ண பூர்ணைர் அகனத் ஆக்ஷேபைர் ஆக தம் புனக. Word by word meaning. Sri Shuka உவாச்ச ஸ்ரீ சுகதேவ கோஸ்வாமி கூறினார். இத்தி இவ்வாறாக, ஆஷிக்பிய கடிந்து கொண்டு, விபும் இந்திரனை, வீர துணிவு கொண்டவரான பலி மகாராஜா, நாராசை நாராசம் எனப்படும் அம்புகளால், வீரமர்தன சிறந்த வீரர்களையும் வெல்லக்கூடியவரான பலி மகாராஜா, ஆகர்ண பூர்ணை அவரது செவி வரை இழுக்கப்பட்டு, அகனத் தாக்கினார், ஆக்ஷேபை கண்டிப்பு வார்த்தைகளால், ஆக கூறினார், தம் அவரை, புன மீண்டும். டிரான்ஸ்லேஷன். சுகதேவ கோஸ்வாமி கூறினார், இவ்வாறாக ஸ்வர்கராஜனான இந்திரனை கூறிய வார்த்தைகளால் கோபாவேசமாக பேசிய பின் வேறெந்த வீரனையும் வெல்லக்கூடியவரான பலிமகாராஜா நாராசம் எனப்படும் அம்புகளை தனது செவிப்பக்கமாக இழுத்தார். பிறகு இந்த அம்புகளால் இந்திரனை தாக்கினார். அதன் பிறகு இந்திரனை அவர் மீண்டும் கடினமான வார்த்தைகளால் கண்டித்தார்.
பதம் 11. ஏவம் நிராக்ருதோ தேவோ வைரிணா தத்யவாதினா ந அம்ருஷ்யத் தத் அதிக்ஷேபம் தோத்ர ஆஹத இவ த்விபக. Word by word meaning. ஏவம் இவ்வாறாக, நிராகிருத வெற்றி கொள்ளப்பட்டு, தேவ இந்திரராஜன், வைரினா அவரது எதிரியால், தத்யவாதின உண்மையை பேசும் தகுதி கொண்டவரான, ந இல்லை, அம்ருஷ்யத் வருந்தினார், தத் அவரது, பலி பலிமகாராஜா, அதிக்ஷேபம் தண்டனை, தோத்ர அங்குசத்தால், ஆகத அடிக்கப்பட்ட, இவ அதை போலவே, திவிப ஒரு யானை. டிரான்ஸ்லேஷன். பலி மகாராஜாவின் கண்டனங்கள் உண்மையானவை என்பதால் யானைப்பாகனின் அங்குசத்தால் அடிக்கப்பட்ட யானையொன்று கிளர்ச்சியடையாமல் இருப்பதைப் போலவே தேவேந்திரனும் கொஞ்சம் கூட வருத்தப்படவில்லை. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 11 தேவேந்திரன் அசுரர்களை அழித்தல் என்னும் தலைப்பில் பதங்கள் 9, 10, 11 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.